புலிகள் கட்டுப்பாட்டு பிரதேசத்தில் விமானம் விழுந்தபடியால் அனைத்து உடைமைகளும் மன்னார் நீதிமன்றத்துக்கு பாரப்படுத்தப்பட்டது. நான் ஏன் அதை கூறுகிறேன் என்றால், அந்த நிமிடம் ஒரு மனித உரிமையின் காவலனாக மதங்களுக்கு அப்பாற்பட்டு மனித நேயவாதியாக வாழ்ந்தவர்தான் காலம் சென்ற ஆண்டகை ராயப்பு ஜோசப் அவர்கள். அவர் எனக்கு பக்கபலமாக இருந்தார். மன்னார் நீதிமன்றத்தில் வழக்குகள் விசாரிக்கப்பட்டுக் கொண்டிருந்த சமயம் வவுனியா மண் கதறுகிறது. ஆயுதம், அனைவரின் கையிலும் ஆயுதம். எனது பயணம் வந்து கொண்டிருந்த போது மன்னாரில் இருந்து இந்திய சுதந்திர தினத்தன்று ஆகஸ்ட் 15ஆம் தேதி 2000ஆம் ஆண்டு வவுனியா நோக்கி புறப்பட்டேன். எனது வாகனத்துக்கு முன்னுக்கு நம்பர் பிளேட் இல்லாத ஒரு வாகனம், துப்பாக்கிகளுடன் சிவில் உடையில் தலையில் ரிபன் அனைத்தும் போடப்பட்ட வகையில் வாகனம் சென்றது. அந்த வாகனத்தை முந்தி நான் செல்ல முயற்சிக்கும் போது எனக்கு முந்தி செல்லுவதற்கு அனுமதி அவர்கள் கொடுக்கவில்லை. உடனடியாக போலீஸ் தலைமை அலுவலக பொறுப்பதிகாரிக்கு கூறினேன், புதிய நீதிபதி வந்து கொண்டிருக்கின்றார், வாகனத்துக்கு முன்னுக்கு ஒரு வாகனம் ஒன்று செல்லுகின்றது, நம்பர் பிளேட் இல்லை, உடனடியாக சுத்தி வளைக்கும்படி கோரினேன். சுத்தி வளைக்கப்பட்டது. அவர்கள் அனைவரையும் கைது செய்து துப்பாக்கிகளுக்கு லைசன்ஸை காட்டுமாறு கோரினேன். அது அரச வழங்கிய ஆயுதம் என்றார்கள். அது எனக்கு தெரியாது. லைசன்ஸ் எனக்கு வேண்டும் என்றேன். அவர்களிடம் இல்லை. அனைவரும் கைது செய்யப்பட்டு சிறைச்சாலைகளில் அடைக்கப்பட்டார்கள். அதன் பின்னர் தான் நான் பதவியேற்றேன். ஏன் அதை கூறுகிறேன் என்றால், வவுனியா மண் அச்சமயம் ஆயுதங்களால் மிகவும் நெருக்கடியை சந்தித்த காலம். அதே நேரம் ஓமந்தை கட்டுப்பாட்டு பிரதேசம், கட்டுப்பாடில்லா பிரதேசம் என பிரிக்கப்பட்டு அங்கே எல்லை பிரிக்கப்பட்டுள்ளது. மற்ற பக்கத்தில் விடுதலை புலிகளின் காவலர்கள், ஓமந்தை பக்கத்தில் இராணுவ காவலர்கள். 300 யார் தூரம் ஒருவருக்கும் சொந்தமில்லாத பிரதேசம், நோ மேன்ஸ் லேண்ட். சுவிட்சர்லாந்து தலைமையகமாக கொண்ட சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருந்தது.
காலை 8 மணிக்கு பேரியர் திறப்பார்கள். 25,000 மக்கள் வவுனியா நோக்கி வருவார்கள். கொரகுப்புத்தானே பேரியர் திறப்பார்கள். 10,000 சிங்கள மக்கள் வவுனியா நோக்கி வருவார்கள். மன்னார் ரோட் பேரியர் திறப்பார்கள். அங்கிருந்து 10,000 மக்கள் நகரை நோக்கி வருவார்கள். அனுராதபுர பேரியர் திறப்பார்கள். மதவாச்சியிலிருந்து 10,000 மக்கள் வருவார்கள். நீங்கள் நம்ப மாட்டீர்கள், 10 மணியிலிருந்து 2 மணி வரையும் வவுனியா நகரம் 1 லட்சம் மக்களால் பொருட்கள் வாங்குவதற்காக ஓடித் திரிவார்கள். ஆனால் 2 மணிக்கு அனைவரும் திரும்ப வேண்டும், மிக விரைவாக திரும்ப வேண்டும். ஏனெனில் பேரியர் க்ளோஸ் பண்ணுவாங்க. அந்த நேரங்களில் கைது நடவடிக்கைகள், காணாமல் போகின்ற நடவடிக்கைகள், முறைப்பாடுகள் என பல சம்பவங்கள் நடந்துள்ளன. அப்படி உச்சக்கட்ட போர் முனையாக வவுனியா நகரம் இருந்தது. ஆனால் வவுனியா மக்கள் இடம் பெயரவில்லை. நீதிமன்றத்தில் நம்பிக்கை வைத்தார்கள். ஒருவரும் இடம் பெயரவில்லை. நடப்பது நடக்கட்டும், குண்டுகள் வெடிக்கட்டும், கைதுகள் நடக்கும், நீதி கிடைக்கும். அங்கே அனைவரும் இருந்தார்கள். யாழ் நகரம் இடம்பெயர்ந்தது, மன்னார் நகரம் சில பகுதிகள் இடம்பெயர்ந்தன. ஆனால் வவுனியா நகரம் இடம்பெயரவே இல்லை. ஏன் இதை நான் கூறுகிறேன் என்றால், யுத்த களத்தில் ஒரு நீதிமன்றத்தை நடத்துவது என்பது சாதாரண விடயமும் அல்ல. அங்கே நடக்கின்ற செயற்பாடுகளை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு சாதாரண விடயமும் அல்ல. எனது பிள்ளையை கொலை செய்வேன் என்றார்கள். உடனடியாக மனைவியையும் பிள்ளைகளையும் எனது தாய் தந்தையிடம் கொழும்பில் கொண்டு போய் ஒப்படைத்தேன். நான் தனிக்காட்டு ராஜாவாகத்தான் இருக்க வேண்டும். கடமையை புரிய வேண்டும் என்றால், அச்சமில்லாத தீர்ப்பு எழுத வேண்டும் என்றால், இந்த அயோக்கியத்தனங்களை குறைக்க வேண்டும் என்றால் தனிக்காட்டு ராஜாக இருக்க வேண்டும். எவன் எனது குழந்தையை கொல்லுவேன் என்றானோ நான் அந்த வழக்குக்கு நீதிபதியாக செயற்பட முடியாத சூழ்நிலை.
ஏனெனில் நீதிமன்றம் என்பது சொந்தக்காரருடைய வழக்கை, உறவினருடைய வழக்கை விசாரணை செய்ய முடியாது. அப்படிப்பட்ட அச்சுறுத்தல் எனது குழந்தைகளுக்கு, எனது மனைவிக்கு வந்தது. நான் செம்மணி புதைகுழியில் நிற்கும் போது இராணுவத்தினரை கைது செய்யும் உத்தரவை பிறப்பித்தேன். 8 இராணுவ அதிகாரிகளை 24 மணி நேரத்தில் கைது செய்யுமாறு உத்தரவு பிறப்பித்தேன். எனது மூத்த குழந்தை பிறக்கும் நிலையில் இருந்தது. ஓட்ட பேக்கை உடைச்சு போட்டாங்க. எனக்கு தொலைபேசி அழைப்பிதழ் வந்தது. டாக்டர் சொன்னார், நீங்கள் வந்து கையொப்பம் போட்டால் தான் ஆபரேஷன் செய்வேன் என்றார். எனது மனைவி கதைத்துக் கொண்டிருக்கின்றார், எனது அப்பா அம்மா கதைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். கையொப்பத்தை வேண்டி, இல்லை சார், உங்களை பற்றி ஒரு மாதிரி சொல்றாங்க, நீங்க வந்து கையொப்பத்தை போடுங்க. நான் வரும்போது உங்களுக்கு தெரியாது, இரவு 12 மணி சரக்கு விமானம் கொழும்பில் இருந்து மீன் மரக்கறி அவற்றை ஏற்றி வரும் விமானம் இரவு 12 மணிக்கு யுத்தத்தில் இறந்து போன இராணுவத்தினரை ஏற்றி செல்ல வேண்டும். நான் பலாலி இராணுவ தலைமை பிரிகேடியருக்கு தொலைபேசி எடுத்து இன்று கடைசி விமானம் எத்தனை மணிக்கு கொழும்பு நோக்கி புறப்படுகின்றேன். அவர் சொன்னார், இரவு 12 மணிக்கு, அது சரக்கு விமானம். ஏன் சார் என்று கேட்டார். பிரசவ பிரச்சனை ஒன்று உண்டு, நான் கட்டாயம் செல்ல வேண்டும் என்றேன். அது சடல உடல்களை, இராணுவ சடலங்களை, இராணுவ உடல்களை ஏற்றி செல்லும் விமானம், அதில் நீங்கள் செல்லுவது சரியில்லை சார் என்றார். எத்தனை பேர் கொண்டு போறாங்கன்னு சொல்லி கேட்டேன். 20 என்றார். 21ஆக என்னையும் போட்டு ஏற்றி செல்லுங்கள் என்றேன். அந்த சரக்கு விமானம் வந்து தரை முட்டியது கொழும்பில். சர்ஜரி நடந்தது, பிள்ளை பிறந்தார். அந்த பிள்ளைக்கு நான் வைத்த பெயர் அபிமன்யு. தந்தை அர்ஜுனன் போர் முனையில் நிற்கும் போது கிருஷ்ண பரமாத்மா சுபத்திரையின் பிரசவத்தின் போது சொன்ன கதையின் போது வந்த கதையே நானும் அங்கே புதைகுழி தோண்டிக் கொண்டிருக்கின்றேன். ஒரு சமூக அவலம் அங்கே அரங்கேறிக் கொண்டிருக்கின்றது. நீதி தேவைப்படுகின்றது. அச்சமயம் பிறந்த குழந்தைக்கு நான் மகாபாரதத்தின் அபிமன்யு என பெயரிட்டேன். ஏன் அதை கூறுகிறேன் என்றால், தர்மம் நிலைக்க வேண்டும் என்று மகாபாரதத்தில் போராடினார்கள். அது மண்ணை மீட்டது பாரத போர், பெண்ணை மீட்டது ராமாயணம். மண்ணை மீட்டது பாரத போர், பெண்ணை மீட்டது ராமாயணம். ஆனால் மண்ணில் மண்ணும் பெண்ணும் சீரழிக்கப்பட்ட போது நீதி வழங்க வேண்டிய சூழ்நிலையில் நான் இருந்தேன். அந்த வகையில் வவுனியா மாவட்டம் 9 ஆண்டுகள் ஒரு நீதிபதிக்கு 3 ஆண்டுகளில் இடமாற்றம். தொடர்ச்சியாக 9 ஆண்டுகள் நான் கடமை புரிந்தேன். இடமாற்றம் நான் கோரவும் இல்லை, அவங்க தரவும் இல்லை. போர் முனை, இறுதி போர் முனை நெருங்கிக் கொண்டிருக்கும் போது திருகோணமலைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டேன். நான் நேசிக்கும் மாவட்டம் திருமலை. ஏனெனில் யாழ் மண் எவரும் காப்பாற்றிக் கொள்ளுவார்கள், கிழக்கு மண் காப்பாற்றப்பட வேண்டிய மண். அது மட்டக்களப்பாக இருந்தால் என்ன, கல்முனையாக இருந்தால் என்ன, திருமலையாக இருந்தால் என்ன. சகோதரர் இருக்கிறார் கல்லாறு சதீஷ். ஒரு நாள் கூட முகம் பார்த்து கதைத்ததில்லை. ஆனால் அவருடைய எழுத்தாக்கங்கள் என்னை பிடிக்கும். அதில் மிக முக்கியமானது அவர் கல்லாரை சேர்ந்தவர், அதனால் மிகவும் நெருக்கமாக பிடிக்கும். சகோதரர் தமிழரசு கிழக்கு மாகாணத்தை சேர்ந்தவர், அவரும் அச்சுறுத்தல்களுக்கு உள்ளாக்கப்படுபவர். அதனால் அவருடைய ஊரை நான் சொல்ல விரும்பவில்லை. கிழக்கில் மணி மகுடங்கள். என்னுடைய விழாவுக்கு இந்த ஏற்பாட்டாளருக்கு நான் முதற்கண் நன்றி சொல்லுவேன். வடக்கு கிழக்கேன அனைவரையும் அழைத்து இந்த பெருமையை தந்ததற்கு நான் ஏற்பாட்டாளருக்கு நன்றியை தெரிவிக்கின்றேன். மட்டக்களப்பு மாவட்டம், கல்லாறு அம்பாறை மாவட்டம், திருமலை மாவட்டம் தற்சமயம் இறுதியாக பேசினார். திருமலை சந்தோஷமாக இருந்தது. நீதிமன்றத்துக்கு பக்கத்து வீடு என்றார். நல்ல காலம் அவர் என்னை சந்திக்கவில்லை.
இலங்கையின் உச்சக்கட்ட இராணுவ நடவடிக்கைகளில் முதலாவது சூரிய கதிர் யாழ் மாவட்டம். நான் அதன் பின்னர் நீதிபதியாக அங்கு சென்றேன். இரண்டாவது ஆபரேஷன் எடிபல மன்னார் மாவட்டம், மன்னார் நீதிபதியாக சென்றேன். மூன்றாவது ஆபரேஷன் ஜெயசுக்ரு வவுனியா நீதிபதியாக சென்றேன். யுத்த நிறுத்தம் வவுனியா கச்சேரியில் கையொப்பமிடப்பட்டது. வவுனியா நீதிபதியாக இருந்தேன். இறுதிப்போர் 2006ஆம் ஆண்டு தொடங்கியது. வவுனியா நீதிபதியாக இருந்தேன். யுத்தம் முடிவடையும் போது அங்கு இருக்கவே இல்லை. இருக்கவே இல்லை அல்ல, இருக்க விருப்பமில்லை. ஏனெனில் அவ்வளவு உச்சக்கட்ட யுத்தம் அங்கே நடந்தது. ஆனால் அங்கே இறுதி யுத்தம் நடக்கின்றது. காயமடைந்தவர்களை கப்பலில் ஏற்றி ஸ்ரீலங்கா சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் திருமலை நோக்கித்தான் கொண்டு வந்தார்கள். அங்கும் ஆஸ்பத்திரி முற்று முழுதாக முல்லைத்தீவில் காயமடைந்த அனைவரும் அனுமதிக்கப்பட்ட சூழ்நிலையில் எனியில்லை என்ற கெடுபிடிகள் அங்கே நடந்தது. அவற்றையும் ஓரளவுக்கு நீதிபதி என்ற முறையில் மீட்டு எனது கடமையை புரிந்தேன். இறுதியாக எங்களுடைய திருமலையில் வர்ஷா என்ற குழந்தை கடத்தப்பட்டு பாலியல் வல்லுறவுக்குட்பட்டு கொலை செய்யப்பட்டாள். 6 வயது. 4 பேர் கைது செய்யப்பட்டார்கள். 4 பேரையும் நீங்கள் சொல்லுவீர்கள் என்கவுண்டர். என்கவுண்டரில் அரசு என்ன மாதிரி சுட்டாங்களோ தெரியல, காரணங்கள் சொன்னாங்கள். துவக்கை பறிக்க முனைந்த போது சுட்டுக் கொல்லப்பட்டார். துப்பாக்கி எடுத்து தர கூட்டி போகும்போது சுட்டுக் கொல்லப்பட்டார் என 4 பேரும். அப்பொழுது நான் சொன்னேன், இது சுட்டுக் கொன்றது அநீதியானது. அப்பொழுது அவங்க மக்கள் சொன்னார்கள், சார் 10 நிமிடத்துல கேஸ் முடிஞ்சுது, நீங்க விசாரிச்சா 10 வருஷம் விசாரிப்பீங்க. மக்களின் நிலையும் அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இருந்துச்சு. எது இருந்தாலும் கைது செய்யப்பட்டவனை, அவர் எவனாக இருந்தாலும் கைது செய்யப்பட்டவன் நீதியின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்பதை நான் இறுக்கமாக இருந்தேன்.
இந்த விழாக்கள் ஒரு வகையில் சந்தோஷம், மறுபுறத்தில் சில சில வேதனைகளாகவும் இருக்கின்றது. காலம் பதில் சொல்லும், காலம் பதில் சொல்லும். அப்பொழுது மீண்டும் இளஞ்செழியன் யார் என்பதும் தெரியும்.